ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரன், வசதி வாய்ப்புல எல்லாம் இருக்குது, பணம் தான் அவனுக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் மேலேயும் சிலு சிலுன்னு விழுவான். மனைவியாகட்டும் மக்களாகட்டும் வேலைக்காரன் யாரா இருந்தாலும் சரி, அன்பாக பேசும் நாளே கிடையாது. பணம் தான் பெருசு. மனைவி மேல சண்டை போடுவான், மக்கள்கிட்ட சண்டை போடுவான், வேலைக்காரங்கிட்ட சண்டை போடுவான், நண்பர்கிட்ட சண்டை போடுவான். அன்பான பேசும் நாளே கிடையாது. பணம் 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 பணம், பணத்துக்காக தான் அலைவான். இப்படி அவன் மனசுக்கு பணத்தை மேலேயே பண்ணிடுது. மனசுக்கு சந்தோஷம் கிடையாது, மனசுக்கு நிம்மதி கிடையாது. எப்ப பார்த்தாலும் பணத்துக்காக சுத்தினே இருப்பான். யாரு கண்டாலும் சரி அன்போடு பேசவே மாட்டான், கோபத்தோடு தான் பேசுவான். இப்படி மன உளைச்சல் அவனுக்கு ரொம்ப ஆயிப்போச்சு அவனுக்கு. அந்த ஊருக்கு ஒரு நாள் சிவனடியார் ஒருத்தர் வராரு. வந்த உடனே, சுவாமி எனக்கு மனசு சங்கடமா இருக்குது, மனசு எனக்கு அமைதி வேணும், மனசுக்கு எனக்கு சாந்தி வேணும், சந்தோஷம் வேணும், சாமி என்ன செய்து சொல்லுங்க அப்படின்னு. அப்பா நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு 7 நாள் தான் நீ போற, நீ சாந்தி அடைய போற. எப்படி 7 நாள் வரையும் தான் நீ இருப்ப, அதுக்கு முன்னாடி நீ இறந்து போயிடுற அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுற. அப்படி அங்கிருந்து என்னடா இது, நான் மனசுக்கு சந்தோஷம் சாந்தத்தை கேட்டா இந்த முனிவர் இப்படி சொல்லிட்டாரு, இந்த சிவனடியார் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு மனசு வேதனையோடு வர. அப்படி நாம் இருக்கிறதே 7 நாள் தான், இதுமேலுக்கு நமக்கு என்ன வேண்டும்? கண்ணை தொடச்சுன்னு வரான் வீட்டுக்கு. மனைவி பாக்குறா, என்ன கணவர் தினால் கோபத்தோடு வருவாரு, அது எடு இது எடுன்னு சொல்லுவாரு, ஏன் இப்படி செய்றீங்கன்னு சொல்லுவாரு, ஒன்னும் புரியலையே. அப்பா உடனே, ஏம்மா அப்பா இப்படி அமைதியா வராரு, ஒன்னும் புரியலையே. வேலைக்கார பார்த்து முழிக்கிறான், ஐயா என்ன அமைதியா வராரு, கட்டி புட்டின்லாம் வருவாரு, தாட் போட்டுல தஞ்சாவூர்ல வருவாரு, ஏன் அமைதியா வராரு, ஒன்னும் புரியலையே. மனைவியை பார்த்து, அடியே நான் உன்னை எவ்வளோ பேசியிருப்பேன், நான் எவ்வளோ திட்டி இருப்பேன், என்னை மன்னிச்சுக்கோ, இன்னும் 7 நாள் தான், இன்னும் ஒரு 7 நாள் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சு. பசங்களை கூப்பிட்டு, மக்களே நான் ஏதாவது கோபத்தில் பேசியிருந்தா மன்னிச்சுங்கடா, இன்னும் 7 நாள் தான், நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தாலும் நான் ஏதாவது கோபமா பேசியிருந்தாலும் மன்னிச்சுங்கடா பிள்ளைகளே. உடனே வேலைக்காரர்கிட்ட போய், பா தம்பி நான் ஏதாவது கோபத்தில் பேசியிருந்தா மன்னிச்சுக்கடா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அமைதியாகவும் சாந்தமாகவும் இப்படியே பேசின்னு வரான். 7 நாள் 7 நாள் வந்துடுச்சு. எல்லாம் சாக போறாங்க, எல்லாம் சாக போறாங்க, ஊரெல்லாம் வந்துட்டாங்க ஜனங்கள்லாம். ஏன்னா 7 நாள் தானே கெடு வச்சுக்கிறார் முனிவர். எல்லாம் ஊர்ல இருக்கிற ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க. 7வது நாளும் வந்துடுச்சு. முனிவரும் அந்த பக்கம் வந்துட்டாரு. என்னப்பா சௌக்கியமா? சாமி இன்னோடு நான் போக போறேன், இப்ப எப்படி பேசுற வீட்டுல? சாமி நல்லா பேசுறேன், உனக்கு சாவு இல்லை, நான் சும்மா சொன்னேன், நான் உனக்கு 7 நாள் தான் உனக்கு உயிரோடு இருப்ப, மற்றபடி நீ செத்து போயிடுன்னு சொன்னது சும்மா. அந்த 7 நாள் எப்படி நடந்துக்கின? சாமி அமைதியா நடந்துக்கின, மனைவியோட சாந்தமா நடந்துக்கின, பிள்ளையோட சாந்தமா நடந்துக்கின, நண்பர்களோடு பணிவா நடந்துக்கின, வேலைக்காரனோடு அமைதியா நடந்துக்கின. இதேதான்ப்பா மனசுதான் காரணம், வேற ஒன்னும் கிடையாது. வாழ்வது கொஞ்ச நாள், ஆனா எல்லாரிடத்திலும் வந்து அமைதியாகவும் சாந்தமாகவும் பொறுமையாகவும் பேசினா அதுவே மனசுக்கு சாந்தியை கொடுக்கும். நான் உனக்கு சொன்னதே பொய் சொன்னேன், நீ மனது அமைதி பெற வேண்டும் என்பதற்காகவே நான் பொய் சொன்னேன். நீ சாக மாட்டேன். நீ எப்படி 7 நாள் நடந்தியோ அதே போல மனசுல அந்த சிவாய நம என்று சொல்லிக்கொண்டு உன் வாழ்க்கை நடத்து. உனக்கு சாந்தம், அமைதி, சந்தோஷம் ஆண்டவன் எல்லாம் உனக்கு கொடுப்பார். நாம சாக போவது இது உறுதி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மனுஷன் அடங்கிடுறான். வாழ்க்கை முடிவை தெரிந்து கொண்டால் மனிதன் ஆண்டவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே மனம் சாந்தி அடைந்து கொள்கிறான்.